TEN Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரே கல்லூரியில் பயின்ற பிரபலங்கள் தொகுப்பில் இன்று சென்னை லயோலா கல்லூரியில் படித்த பிரபலங்கள் யார் யாருன்னு பார்ப்போம். தெலுங்கு பட உலகின் சூப்பர் ஸ்டாரான mahesh babu இந்த கல்லூரியில் காமர்ஸ் பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றார். தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவரும் நடிகருமான vishal இங்கு விசுவல் கம்யூனிகேஷன் படித்தார். நடிகர் vikram இந்த கல்லூரியில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் aravind swamy லயோலாவில் காமர்ஸ் இளங்கலை பட்டமும் அமெரிக்காவில் வணிகத்துறையில் மாஸ்டர் பட்டமும் பெற்றார். பிரபல தெலுங்கு நடிகர் venkatesh உம் லயோலாவில் காமர்ஸ் படித்த பின் அமெரிக்காவில் MBA பட்டம் பெற்றார். நடிகர் jayam ravi லயோலாவில் விசுவல் கம்யூனிகேஷன் டிகிரி முடித்தார். நடிகர் surya இங்குதான் தனது காமர்ஸ் இளங்கலை பட்டம் பெற்றார். அதேபோல் செஸ் போட்டிகளின் ஜாம்பவான் vishwanathan ஆனந்தும் இங்குதான் பிகாம் படித்தார். பின்னாளில் உலகின் தலைசிறந்த கல்லூரியான ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்த முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரமும் லயோலாவில் படித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரபல நடிகர்கள் சாந்தனு பாக்யராஜ், சிபிராஜ், எஸ்.ஜே. surya, இயக்குனர் விஷ்ணுவர்தன், கலாநிதிமாறன், தயாநிதிமாறன் உள்ளிட்ட பிரபலங்கள் இங்கு பயின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் vijay இங்குதான் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தார். இதை இறுதியாக கூற காரணம், vijay இங்கு தனது படிப்பை பாதியில் கைவிட்டவர். ஆனால் இன்று கூகுளில் லயோலாவின் நோட்டபிள் அலுமினியாக வரும் முதல் பெயர் நடிகர் vijay. இதிலிருந்து ஒருவர் தனது துறையில் ஈடுபாடும் உழைப்பும் அவரை அத்துறையில் முதன்மையாக்கும் என்பது தெளிவாகிறது. அதை அனைத்து துறையும் போற்றும் என்பதும் புலனாகிறது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.